இரவு நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக நாளைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வாய்ப்பு என்பது இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் இது குறித்தான அறிவிப்பு வெளியாகலாம். சற்றே காத்திருங்கள். குறிப்பாக சொல்லணும்னா நாளை காலை வரைக்குமே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. பிறகுதான் படிப்படியாக மழை குறைந்து இடைவெளி இருக்கும். நாளைய தினம் விடுமுறை விடப்பட்டாலும் மழைப்பொழிவின் தாக்கம் என்பது சென்னையில் குறைந்து தான் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த மோன்தா புயல் ஆந்திரா நோக்கி நகர்கிறது. இந்த மோன்தா புயலின் துவக்கத்திலிருந்தே நாம் சரியாக குறிப்பிட்டிருந்தோம். அதாவது ஆந்திர மாநிலம் மச்சிலிப்பட்டினத்திற்கும் விசாகப்பட்டினத்திற்கும் இடையே காக்கிநாடா அருகே கரையை கடக்கும். இருந்தாலும் ஆந்திரா சென்றாலும் மழை சென்னைக்கு உறுதி என்பதையும், தற்போது மிதமான மழை தொடங்கியிருக்கு. இன்று இரவு கண்டிப்பாக கனமழை என்பது பதிவாகும். இந்த மழைப்பொழிவு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் பரவலான கனமழையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த அறிக்கை.